ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவும் மரியாதையும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது 2024 மார்ச் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் மாதமாகவும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மன நிறைவும் மன நிம்மதியும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதியான சனியுடன் மாத தொடக்கத்தில் முதல் வீட்டில் சேருவார். சனியும் செவ்வாயும் எதிர்துருவ கிரகங்களாக இருப்பதால் உங்கள் நடத்தை மாறும். நீங்கள் எரிச்சல் அடைவீர்கள். இது உங்கள் வேலையின் சாதகத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி மற்றும் செவ்வாய் இணைந்த பலம் மாத தொடக்கத்தில் 7வது வீட்டில் இருக்கும். அதே நேரத்தில் ராகு மற்றும் சூரியன் 2வது வீட்டில் கிரகண தோஷங்களை ஏற்படுத்தும். அங்கு சுக்கிரன் இருக்கும். இந்த இரண்டு கிரக நிலைகளும் வியாபாரத்தில் உங்களுக்கு தளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் நிறுவனத்தின் பிரச்சனைகள் வளர வாய்ப்பு உள்ளது. இங்கு பணிபுரியும் நண்பர்களுடன் நீங்கள் ஒத்துழைப்பவருடனும் நன்றாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் தீவிர எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பது இந்த மாதத்தில் உள்ளது. 5ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 3ஆம் வீட்டில் இருக்கும்போது செவ்வாய் 4ஆம் வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார். உங்களை சுற்றியுள்ள செயல்பாடுகள் உங்கள் படிப்பின் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இதில் நிரூபிக்கிறது. ஆனால் புதனின் அருளால் நீங்கள் கவனமாக படிப்பீர்கள். உங்கள் நண்பர்களும் உங்களுக்கு உதவுவார்கள். மாதத்தின் தொடக்கத்தில் சனியும் செவ்வாயும் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். அதில் இருந்து புதன் மற்றும் குரு அமைந்துள்ள 3வது வீட்டை சனி பார்க்கிறார். செவ்வாய் முதல் வீட்டில் இருந்து உங்கள் 4ஆம் மற்றும் 7ஆம் வீடுகளை பரிசோதிப்பார். அதே நேரத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் சூரியன் உங்கள் ராசியின் 2ஆம் வீட்டில் வசிக்கிறார்கள். அதனால் சில கிரக அமைப்புகளின் விளைவாக குடும்ப வாழ்க்கையில் பதட்டங்கள் மற்றும் மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் நடத்தையும் இதற்கு காரணமாக இருக்கலாம். நீங்கள் இன்னும் தனிமையில் இருந்தால் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நபருடன் நீங்கள் இதுவரை மறைத்து வைத்திருக்கும் உங்கள் மனதில் இருப்பதை அவர்களிடம் சொல்லலாம். நீங்கள் வெற்றியடைவீர்கள். ஆனால் ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு முன் அதை செய்ய வேண்டும் என்பதில் நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் புதன் 2வது வீட்டிற்கு செல்வார். அங்கு அது வக்ர நிலையில் இருக்கும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் கடினமாகவே இருக்கும். சனி மற்றும் செவ்வாய் இணைந்த பலன் உங்கள் 7வது வீட்டை முதல் வீட்டில் இருந்து பாதிக்கும். இந்த கிரகங்கள் எதிரும் புதிருமாக இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதம் சில சிறிய மத மற்றும் வீட்டு கடமைகளை தவிர அதிகப்படியான செலவுகள் உங்களை தாக்காது. எனவே உங்கள் வருமானம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு போதுமானதாகவே இருக்கும் மற்றும் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். இரண்டாவது வீட்டில் ராகு மற்றும் சூரியனின் கிரக தோஷம் பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தும். ராசியின் அதிபதியான சனி உங்கள் சொந்த ராசியில் அமர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். ஆனால் எட்டாம் வீட்டில் கேதுவும் முதல் வீட்டில் செவ்வாயும் இருப்பதால் உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். அதனால் நீங்கள் மருத்துவரை அணுகி உங்கள் உடல் நலத்தை பரிசோதித்து அதற்கு உண்டான சிகிச்சை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய நன்மை நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பயணங்களால் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் இப்பொழுது வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இருப்பவருடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர்கள். வழக்குகளில் சாதகமான போக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு காணப்படும். பண வரத்து அதிகரிக்கும். எந்த ஒரு காரியமும் லாபகரமாக நடந்து முடியும். செயல்திறன் கூடும். மாணவர்கள் பாடங்களை மனநிறைவுடன் படிப்பீர்கள். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியடையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எதையும் திட்டவட்டமாக பேசி காரியங்களில் குழப்பமில்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எதையும் ஆராய்ந்து பார்த்த பிறகு அதை நீங்கள் செய்ய முற்படுவீர்கள். தொட்ட காரியம் வெற்றியில் முடிந்தாலும் சற்று காலதாமதமாகலாம். பண வரத்து கூடுதலாகவே இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாகவே நடைபெறும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். உங்களுக்கு பயணங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலை பற்றிய கவலை நீங்கும். நிர்வாகத்தில் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வாழ்க்கை துணையிடமும் குழந்தையிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திற்காக கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு முன்னேற்றத்தை வழிவகுக்கும். உங்களுக்கு பரிகாரம் சனிக்கிழமைகளில் சிவன் கோயிலை சுற்றி வருவதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.